எங்கள் எங்கள் புறாலாம் பூனை பிடிச்சிட்டு போய் ரொம்ப இது இழப்பாயிருச்சு.
ஏன் பூனை பிடிச்சி?
நைட்டோட நைட்டாக அந்த புறா வாஸ் புறா வாசத்துக்கு வந்து பூனை பிடிச்சி இது இழப்பாகி போச்சு.
ஆ.
பூனை பிடிச்சி ரொம்ப பத்து புறாக்கு மேலே பிடிச்சிட்டு போயிடுச்சு ஒரே நாளில்.
எத் முன்னாடிலாம் பிடிக்கல, இப்போ தான் பிடிச்சோ?
முன்னாலாம் பிடிக்கல, ஒரே நாளில் வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு. எங்களுக்கு ரொம்ப பெரிய இழப்பாயிருச்சு.
ஆ.
ரொம்ப சோ சோகமாகவும் இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்கும்.
ஆ, உங்களோட அண்ணன் இருப்பார், அவர் எங்கே? அவரை காணோம்.
அவர் வரல அன்னைக்கு.
சோகமாக இருக்காரா அவர்?
அவர் சோகமாக இருக்கார்.
இன்னைக்கு இன்னைக்கு தான் பிடிச்சோ புறாவை?
இன்னைக்கு நைட்டு, நேற்று நைட்டு பிடிச்சிருச்சு எல்லா புறாவும்.
இதுக்கு முன்னாடி பிடிச்சதில்ல. நாய் எப்படி இது பண்ணுச்சு?
நாய் வந்து பிடிக்கும், பத்தி விட்டோம்னா போயிடும். பூனை எப்படி நைட்டோட நைட்டாக வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சா, அதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். அந்த ஐடியா
ஆ, இனிமேட்டு பூனை வராத மாதிரி அதுக்கு என்ன பண்ண போறிய? விளா விளாடிச்சு இது பண்ணுவீங்களோ?
ஏதாச்சும் ப ஐடியா பண்ணி இது பண்ணணும். பூ பூனைக்கு ஏதாச்சும் வச்சு அதை பிடிச்சி இது ஒன்று இது பண்ணிட்டு, இல்லை அவங்க வீட்டில் போய் சொன்னோம்னா அவங்க ஏதாச்சும் பண்ணிடுவாங்க.
ஆ.
அது என்ன பூனைன்னு க வெ வெறுகுதேன்.
சரி சரி சரி. பூனையா வெறுகா?
பெரிய பூனை, காட்டு காட்டு பூனை.
மண்டை பூனை. சரி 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 சரி. முன்னாடி நிறையா புறா கிடந்துச்சு, இப்போ புறாவெல்லாம்.
இப்போ எல்லா புறாவும் பிடிச்சிருச்சு.
இது என்ன புறா?
இது இது ஒயிட்டு.
இந்த புறா குஞ்சு பொரிச்சிருக்கோ?
இந்த இந்த புறாவில் ஒரு புறா கொஞ்சம் செத்து போய் கிடக்கு பாருங்க.
இதுலேயே ஒன்று செத்து போச்சா?
இந்தா இந்தா செத்து போய் கிடக்கு.
ஆ
இது இன்னும் ஒரு வாரத்தில் பொரிச்சிரும் இந்த புறாலாம்.
ஆ. இது ரோமர் புறா. இது இது என்ன புறா?
ரோமரு இதெல்லாம் சாதா புறாதான்.
இது கால் பிளன்ஸா?
இது கால் பப்ஸ். இதில் இந்த இருக்கு, இந்த நிற்கிறதே கால் பப்ஸ். இந்தா நிற்கிறது, இந்தா நிற்கிறது, இந்தா நிற்கிறது, மூணு அந்த இந்தா இறத்திங்கிட்டு
ஆமாம், கம்மி பண்ணிட்டு பேசு. இந்த மாதிரி ரொம்ப இழப்பாக போச்சு.
ரொம்ப இழப்பா இருக்கு. இது ரொம்ப புறாலாம் குறைஞ்சி போச்சு, எண்ணிக்கையெல்லாம் நிறையா குறைஞ்சி போச்சு.
ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஐயாயிரரூவா அப்படி நல்லா சம்பாதிச்சிக்கிந்தியா, இப்போ இதாகி போச்சு.
ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஐயாயிரரூவா சம்பாரிச்சுட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே இழப்பாகவும் ஒரு கஷ்டமாக இருக்குது. புறாலாம் இதுவே பண்ண முடியலை.
ஆ. அதுக்கு என்ன ஐடியா பண்ண போறிய?
அதுக்கு இதுதான் விஷம் வைக்கணும், இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணணும்.